அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிற ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த தருணத்தில் செல்போன்களால் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் என்கிற தலைப்பின் கீழ் மனிதர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் இன்றியமையாத ஒரு அம்சமாக மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய செல்போன்கள் மாறிவிட்டன. ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு நாளையும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்போன்களை பயன்படுத்தாமல் ஒரு நாளை கழிப்பது கிடையாது. எனவே முக்கிய ஒரு தேவையாக செல்போன்கள் மாறிவிட்ட இந்த உலகத்தில் அதை எந்த அளவிற்கு முஸ்லிம்கள் பயன்படுத்த வேண்டும், எதிலிருந்து அந்த செல்போன்களிடமிருந்து நாம ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில அம்சங்களை இன்றைய தினம் நாம பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலன் அன் ரஹியத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்களுடைய பொறுப்புகளை பற்றி மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள் என்று தெல்ல தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அறிவுரை சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் பொறுப்பாளர்கள். ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் கணவனும் பொறுப்பாளனாக இருக்கிறான், கணவனுடைய மனைவியும் பொறுப்பாளராக இருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு பொறுப்பாளராக தந்தையும் தாயும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பொறுப்பை சுமக்கக்கூடிய ஒரு தந்தை, பொறுப்பை சுமக்கக்கூடிய ஒரு தாய், அந்த பொறுப்பை பற்றி மறுமையிலே இறைவனிடத்திலே விசாரிக்கப்படுவீர்கள், ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். எனவே ஒரு தாய் தந்தை தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே எவ்வாறு இஸ்லாத்தை போதிக்க வேண்டும், அவர்கள் தவறு செய்கிற பொழுது அந்த தவறை திருத்திக் கொள்ளக்கூடியவர்களாக, சரியானதை போதிக்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்க வேண்டும் இந்த உலகத்தில். ஆனால் பெரும்பாலான பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை சரிவர கவனிப்பது கிடையாது. உலகத்திலே வாழ்வதற்கு தேவையான அனைத்து அம்சங்களை பூர்த்தி செய்து கொண்டாலும் மறுமை வெற்றிக்குண்டான பாதையை தன்னுடைய குழந்தைகளுக்கு காட்டுவது கிடையாது. ஐந்து நேரம் தொழக்கூடிய அந்த தொழுகையை பற்றி சொல்வது கிடையாது. வைக்கக்கூடிய நோன்பினுடைய அம்சங்கள், சட்டதிட்டங்களை தன்னுடைய பிள்ளைகளுக்கு போதிப்பது இல்லை.
தான தர்மங்களுக்கு உண்டான அம்சங்களை போதிப்பதில்லை. இந்த உலகத்துல நன்றாக வாழ வேண்டும் என்பதற்குண்டான அறிவுகளை மட்டும், என்பதற்குண்டான போதனைகளை மட்டும் இந்த உலகத்திலே சொல்கிறார்களே தவிர மறுமையிலே வெற்றி பெறுவதற்குண்டான அம்சங்களை போதிப்பது கிடையாது. நபிகளார் அவர்கள் அழகாக சொல்லி காட்டுறாங்க, ஒரு பிள்ளை நல்ல பிள்ளையாக இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய பிள்ளையாக வளர வேண்டும் என்றால் அது பெற்றோருடைய கையிலே இருக்கிறது. தாயுடைய கையில் தான் அவருடைய பிள்ளையுடைய வளர்ச்சி நல்ல பிள்ளையாக கெட்ட பிள்ளையாக மாறக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை யூதனாக வளர்த்தால் அவன் யூதனாக தன்னுடைய வாழ்க்கையில நடந்து கொள்வான். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை சிலைகளை வணங்கக்கூடியவராக வாழ வைத்தால் தன்னுடைய குழந்தையும் அதுபோன்று தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும். ஒரு தாய் இறைவனை வணங்கக்கூடியவர்களாக, சிலை வணக்கம் செலுத்தாத ஒரு இறைவனை வணங்கக்கூடிய குழந்தையாக வளர்க்க செய்தால் அது போன்று அந்த குழந்தை வளரும். எனவே பிள்ளைகளுடைய வளர்ப்பு தாயினுடைய கையில் தான் இருக்கிறது என்று தெளிவாக நபிகளார் அவர்கள் இதை சொல்றாங்க. உலகத்தினுடைய அந்த நியதியை பார்க்கிற பொழுது எந்த ஒரு குழந்தை கெடுவதாக இருந்தாலும் முதலாவதாக தன்னுடைய குடும்பத்திலே அந்த கெட்ட பழக்கத்தை பழகி கொள்கிறார்கள். சமீபத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி பள்ளிக்கூடத்திலே பேசிய பேச்சு என்ன பேசுறாரு? பள்ளிக்கூட மாணவிகளுக்கு ஒரு அறிவுரை சொல்லுகிறார். கல்லூரி மாணவிகளுக்கு, நீங்கள் வாழக்கூடிய இந்த பருவம் என்பது நடைபோடக்கூடிய கடக்கக்கூடிய இந்த பருவத்திலே ரொம்ப கவனத்தோடு நீங்கள் வாழ்க்கையிலே நடந்து கொள்ள வேண்டும். இந்த பருவம் என்பது ஆசைகளை தூண்டக்கூடிய ஒரு பருவமாக இருக்கிறது என்று கல்லூரி மாணவிகளுக்கு அழகான ஒரு சம்பவத்தை சொல்லி எச்சரிக்கை செய்கிறார். ஒரு கல்லூரி மாணவிக்கு என்ன செய்யறாங்க? தன்னுடைய பெற்றோர்கள் ஒரு செல்போனை வாங்கி கொடுக்கிறாங்க. விலை உயர்ந்த செல்போன். அந்த செல்போனின் மூலமாக எல்லா அதிகமான வசதிகள் அந்த செல்போன்கள்ல இருக்கிறது. வாங்கி அந்த செல்போனை பயன்படுத்தக்கூடிய அந்த கல்லூரி மாணவிக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வருகிறது. கல்லூரிக்கு போறா, முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த கல்லூரி மாணவிக்கு ஒரு மெசேஜ். என்ன மெசேஜ்? நீ ரொம்ப அழகா இருக்கிற அப்படின்னு ஒரு மெசேஜ ஒருத்தன் அனுப்புகிறான். அவன் யாருன்னு தெரியாது, அவனை பார்த்தது கூட கிடையாது. ஒரு நம்பரிலிருந்து, புது நம்பரிலிருந்து ஒரு வாட்ஸ்அப் செய்தி. இதை பார்த்த உடனே, அந்த செய்தியை படித்த உடனே உள்ளத்திலே மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறார் அந்த கல்லூரி மாணவி.
பெண்களை பொறுத்தவரையிலும் ஒரு குடும்பத்துல சண்டைன்னு வைங்க, மருத்துவர்கள், அதாவது இந்த குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆலோசனை தரக்கூடிய மருத்துவர்கள்ட்ட போனா என்ன ஆலோசனை சொல்லுவாங்கன்னா, குடும்பத்துல மனைவியிடத்திலிருந்து பிரச்சனை வராமல் இருக்க வேண்டும் என்றால் மனைவியை அதிகமாக புகழுங்கள். நீ ரொம்ப அழகா இருக்கிற என்ற ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்லிவிட்டால் அது வரைக்கும் இருந்த கோபம் 50% குறைந்து விடும். அவள் ஆக்கிய சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்குது, இது மாதிரி என்னுடைய வாழ்க்கையில நான் சாப்பாடை சாப்பிட்டதே கிடையாது, என்னுடைய அம்மா கூட இப்படி சாப்பாடு சமைத்தது கிடையாது என்று சொன்னால் எல்லா கோபமும் அவங்க இடத்துல மறைந்து விடும். கணவன் மீது அதிகமான அன்பு வந்து விடும். எனவே பெண்கள் என்பவர்கள் புகழ்ச்சிக்கு ஆசைப்படக்கூடியவர்களாக, புகழ்ந்து விட்டால் அதிலே மதிமயக்கம் அடையக்கூடியவர்களாக பெண்கள் இருக்கிறாங்க. அப்ப அந்த சைக்காலஜியை பயன்படுத்தி எல்லா பெண்களையும் வழிகெடுக்கக்கூடிய ஆண்கள் இந்த வழிமுறையை கடைபிடித்து தான் என்ன செய்யறான், பெண்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருகிறார்கள். அப்படி அந்த வார்த்தையை போட்ட உடனே அந்த பெண் மயங்கி என்ன செய்யறா, அடுத்த செய்தி எப்பொழுது வரும் என்று காத்து கொண்டிருக்கிறார். முதல் நாள் கல்லூரிக்கு போயிட்டு வந்துட்டா மறுபடியும் கல்லூரிக்கு போகக்கூடிய அந்த நேரத்தில் மறுபடியும் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் வருது, நீங்கள் அணிந்திருக்கிற ஆடை ரொம்ப அழகாக இருக்கிறது, இது போன்ற ஒரு பெண்ணை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு இன்னொரு மெசேஜ். அதை பார்த்த உடனே அவன் என்ன செய்யறா, அந்த நம்பருக்கு போன் பண்றா, அவனோடு பேசுகிறாள், அவனோடு பழகுகிறாள், அவன் எங்கெல்லாம் கூப்பிடுகிறானோ அது போன்ற இடத்திற்கு அவனோடு நேரத்தை செலவழிக்கிறாள். இது சில காலங்கள் ஓடுகிறது. சில காலம் கழித்து, சில மாதங்கள் கழித்து அந்த பெண்ணுக்கு சகஜமாக பேசிய பிறகு அந்த பெண்ணினுடைய வாட்ஸ்அப்பிற்கு இன்னொரு செய்தியை அனுப்புறான். உடைய வீட்டுக்கு எதிர்ப்புறம் உள்ள ஒரு டாக்டர் இருக்கிறார், மருத்துவர் இருக்கிறார், அவர் எந்த காரில் பயணிக்கிறார், அவருடைய காரினுடைய நம்பர் என்ன, அவர் எந்த நேரத்தில் காலை நேரத்தில் என்ன செய்வார், மதியம் என்ன செய்வார், இரவு நேரம் என்ன செய்வார், எப்பொழுது வெளியே வருவார் என்ற செய்தி எல்லாம் எனக்கு அனுப்பு என்று அந்த மாணவி இடத்திலே, அந்த பெண்ணின் இடத்திலே அந்த ஆண் மெசேஜ் அனுப்புறான். அவனோடு ஏற்கனவே பழகிட்டு இருக்கிறார். அந்த மெசேஜை படித்த உடனே அவனுக்கு ஏதுவாக எல்லா செய்திகளையும் அந்த வாட்ஸ்அப்பிற்கு செய்தியாக அனுப்புகிறார். அடுத்த நாள் அந்த மருத்துவர் கொலை செய்யப்படுகிறார். கொலை செய்யப்பட்ட உடனே இந்த கொலைக்கு என்ன காரணம் என்று காவல்துறை அதிகாரிகள் மூலமாக அலசி ஆராயப்படுகிறது. அலசி ஆராயப்பட்டு கொலை செய்த நபரை கையும் களவுமாக பிடித்து விட்டார்கள்.
சில நாட்களில் என்ன செஞ்சிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. அப்ப அவனுடைய மொபைலை வாங்கி பார்க்கிறாங்க, சில மெசேஜ்கள் வந்திருக்கிறது. யார் அனுப்புனார்? அனுப்பவங்களுடைய போன அதை பார்க்கிற பொழுது ஒரு பெண் அனுப்பி இருக்கிறாள், கல்லூரி மாணவி. அப்ப அந்த மாணவியுடைய நம்பர், அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு, இந்த மாணவி கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி, இதற்கு முன்னால் எந்த ஒரு தவறையும் செய்யாத ஒரு பெண். அப்ப பள்ளிக்கு அந்த கல்லூரி படிக்கக்கூடிய அந்த மாணவி இந்த குற்றத்தை செய்திருக்க மாட்டாள். எனவே இந்த வழக்கை எப்படி நடத்துவது என்று உயர் அதிகாரிகளிடத்தில் தொடர்பு கொண்டு பேசுறார் அவர். அந்த அதிகாரிக்கு உயர் அதிகாரிகள் அறிவுரை சொல்றாங்க, இந்த பெண்ணை தப்பிக்க வைக்கணும். ஏன்னு கேட்டா இவள் வந்து இந்த விஷயத்தை அந்த ஆணினுடைய பழக்கத்தின் மூலமாக அனுப்பியிருப்பாள். எனவே அந்த மாணவியை எப்படியாவது அந்த குற்றத்திலிருந்து தப்பிக்க வைக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்திலே குடும்பத்தை எல்லாம் வரவழைத்து, அந்த மாணவியை வரவழைத்து குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில, தாய் தந்தை மத்தியில அந்த பெண்ணினுடைய குற்றத்தை பேசுறாங்க. இப்படி உங்களுடைய பிள்ளை இந்த குற்றத்தை செய்திருக்கிறார், இதற்காக 12 ஆண்டுகள் சிறைச்சாலை அனுபவிக்க வேண்டும், சிறை அனுபவிக்க வேண்டும். இந்த பெண்ணை தப்பிப்பதற்கு ஒரு சில வழிகளை நாங்க சொல்லி தர்றோம். அப்ரூவரா மாற சொல்லிருங்க, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, இவன் தான் செய்ய சொன்னா அப்படிங்கிற மாதிரி மாற சொல்லிருங்க, நாங்க வந்து அந்த குற்றத்தை அவன் மீது போட்டு விடுகிறோம். அப்படி சொன்ன உடனே தாய் தந்தையெல்லாம் என்ன செய்யறாங்க, தன்னுடைய பிள்ளைகிட்ட அறிவுரை சொல்றாங்க, சொல்லிரு. அதுக்கு அந்த மாணவி சொல்லுகிறாள், நான் செத்தாலும் வாழ்ந்தாலும் அவனோடு தான் வாழ்வேன். எனவே இந்த குற்றத்தை அவன் மீது நான் சாட்ட மாட்டேன், நானும் குற்றத்திற்கு தண்டனை அனுபவிக்கிறேன் என்று ஒரு கல்லூரி மாணவி சொல்கிறார். சில மாதங்கள் சில நாட்கள் பழகிய அந்த ஆணோடு, அந்த ஆண் தான் எனக்கு முக்கியம், அவனோடு அவனுக்காக என்னுடைய உயிரே நான் தியாகம் செய்வேன், தாய் தந்தை முக்கியம் இல்லை, 10 மாசம் சுமந்து பெற்ற தாய் கூட இந்த பழகிய ஆணுக்கு சமம் இல்லை என்று தூக்கி எறிகிற ஒரு பெண்ணை நம்ம பார்க்கிறோம். என்ன காரணம்? வயது பருவம் என்பது, அந்த வயது பருவத்திலே கல்லூரி பருவம், பள்ளி பருவம் என்பது மிகப்பெரிய ஒரு கத்தியில் நடக்கக்கூடிய ஒரு பருவம். பெற்றோர்கள் சீராக அந்த பிள்ளைகளை கவனிக்க தவறினால் வேறொரு ஆணோடு அந்த பிள்ளை ஓடுவதற்கு ரொம்ப இலகுவாக சூழ்நிலை அமைந்துவிடும். செல்போன் தான் இவ்வளவு பெரிய கேட்டிற்கு காரணம். இப்ப காவல்துறை அதிகாரி பேசுகிறார், செல்போன் பயன்படுத்துகிற அந்த செல்போன் மூலமாக இவ்வளவு பெரிய பிரச்சனை வருகிறது. எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு செல்போன் வாங்கி தருவதாக இருந்தால் பட்டன் செல்ல வாங்கி கொடுங்க.
சாதாரண செல்லை வாங்கி கொடுங்க, Android mobile phone, smart phone சொல்லி அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்முடைய பிள்ளைகளை நாமே கிணற்றில் தள்ளுவதற்கு சமம் என்று தெளிவாக அந்த கல்லூரி விழாவிலே அந்த காவல்துறை அதிகாரி தெளிவாக பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லுகிறார், பெற்றோருக்கு அறிவுரை சொல்லுகிறார். எனவே பெற்றோருடைய வளர்ப்பு தான் பிள்ளைகளை சரியாக ஒரு கட்டத்திலே கொண்டு போய் சேர்க்கும். அன்றைய காலகட்டத்திலே வாழ்ந்த பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பல ஒழுக்கங்களை போதித்தார்கள். இப்ப மக்காவிலே இமாமத் செய்யக்கூடிய ஷேக் சுதைசி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஆரம்பத்துல சிறு வயதுல நான் இப்படி மக்காவில மிகப்பெரிய இமாமாக எல்லோருக்கும் தொழுகை நடத்துவேன் என்று ஆசைப்பட்டது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இலக்கை நோக்கி அவர் பயணித்தது இல்லை. எல்லா பிள்ளைகளைப் போல சேட்டை செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாகத்தான் ஷேக் சுதைசி சிறு வயதிலே பயணித்தார். அப்ப அந்த சேட்டை செய்கிற அந்த நேரத்திலே அவருடைய தாய் அவரை எப்படி கண்டிப்பார் என்றால், எப்படி அவருடைய குற்றத்தை அவர் செய்யக்கூடிய அந்த சேட்டைகளை கண்டிப்பார் என்றால், அன்போடு, அரிசனையோடு, கரிசனத்தோடு தன்னுடைய பிள்ளை செய்யக்கூடிய அந்த குற்றத்திற்கு தண்டனை வழங்குவார். இப்ப நாம நம்முடைய பிள்ளைகள் சேட்டை செய்தா என்ன செய்வோம்? பல குடும்பங்கள்ல என்ன செய்வாங்க? நாசமா போ, கொள்ளையில போ, இப்படியா நீ செய்வ சேட்டை, என் உயிரை வாங்குறதுக்கே நீ இருக்கிறியா, செத்து தொலை என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் தான் இருக்கிறாங்க. ஆசைப்பட மாட்டாங்க. உள்ளத்துல இருக்கக்கூடிய கோபம், பிள்ளைகள் மீது 100% அன்பு வைத்திருக்கக்கூடிய எந்த தாயாக இருந்தாலும் அவங்க கோபம் வருகிற பொழுது இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி விடுவார்கள். அதே போன்று ஷேக் சுதைசியுடைய தாயார் என்ன செய்யறாங்கன்னா, அவருடைய சேட்டையை தாங்க முடியாமல் தன்னுடைய பிள்ளையை சபிக்கிறார்கள். எப்படி சபிக்கிறாங்க? நீ மக்காவுக்கு இமாமா தான் போவ, இவ்வளவு சேட்டை பண்றைய, உன்னை வச்சு நான் மாரடிக்க முடியல, நீ வந்து மக்காவுக்கு இமாமா தான் போவ என்று சபிப்பார்கள். சபித்தல எப்படி சபிப்பாங்க? அல்லாவிடத்திலே இவர் முன்னேற வேண்டும், என்னுடைய குழந்தை எல்லா மக்களுக்கும் தொழுகை நடத்தக்கூடிய ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று கையேந்தி பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனையின் விளைவாக இன்றைக்கு மக்காவினுடைய மஸ்ஜிதுல் காபா, மக்காவினுடைய காபத்துல்லா ஹரம் ஷரீஃபுக்கு நிர்வாகம் செய்யக்கூடிய தகுதியை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். மதினாவில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கு நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்று ஷேக் சுதைசி என்ன செய்கிறார்? பேசுகிறார். அப்ப அவரை பெற்றோர் எப்படி வளர்த்திருக்கிறாங்கன்னு பாருங்க. நம்முடைய குழந்தை தவறு செய்கிற பொழுது அழகான அறிவுரைகளை சொல்லி அவனை சபிக்காமல் அவனுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும்.
மாற்று மதத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்த பெற்றோர்கள் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யறாங்க? அழகான அறிவுரைகளை சொல்றாங்க. இப்ப நம்ம கரண்டை பயன்படுத்துகிறோம். ஒரு லைட் எரிவதாக இருந்தாலும், ஃபேன் சுத்துவதாக இருந்தாலும், நாம பயன்படுத்துகிற எல்லா பொருட்களுக்கும் மின்சாரம் மிக முக்கிய தேவையாக இருக்கிறது. அந்த மின்சாரத்தை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அவருடைய சிறு பருவத்தை பற்றி அவர் சொல்லுகிறார். அவருடைய புத்தகத்திலே எழுதுகிறார், என்னுடைய சிறு பருவத்திலே பள்ளிக்கூட பாடத்திலே என்னுடைய கவனம் இருக்காது. எனக்கு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் என்னை வெகுவாக என்ன செய்வாங்க? திட்டுவாங்க, அதிகமாக திட்டுவார்கள். ஒரு கட்டத்திலே நான் சரியாக படிக்கவில்லை என்பதற்காக என்னுடைய தாயாருக்கு கடிதம் எழுதினார்கள். உங்களுடைய பிள்ளை சரியா படிக்க மாட்டேங்கிறான், இவனை நீங்க கூட்டிட்டு போயிருங்க, இவன் படிப்பதற்கு லாய்க்கே கிடையாது, மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு, எதை சொன்னாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது என்று என்ன செய்வாங்க? வகுப்பிலே பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் அந்த தாமஸ் ஆல்வா எடிசனுடைய பெற்றோருக்கு தகவல் அனுப்புறாங்க. ஆனா அந்த தகவலை வாங்கி கொண்ட அந்த தாய் என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய பிள்ளைகிட்ட இந்த விஷயத்தை சொல்லல. ஆசிரியர் இது போன்று சொல்லி இருக்கிறார், நீ எதுக்குமே லாய்க்காக மாட்ட, உதவாக்கிற என்று ஆசிரியர் சொல்லியிருக்கிறார் என்று தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லல. நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? நம்மை தனியா கூப்பிட்டு என்ன செய்யறாரு ஆசிரியர்? நம்முடைய குழந்தையை பற்றி சொல்லுகிறார், படிக்கவே மாட்டேங்கிறான், ஒன்னுத்துக்குமே உதவ மாட்டான் அப்படிலாம் சொல்றப்ப அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு வீட்டுக்கு பிள்ளைய கூட்டிட்டு வந்து வெளு வெளுன்னு வெளுக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார். ஆனா அந்த தாய் என்ன செய்யறா? தான் தன்னுடைய குழந்தையினுடைய செய்தி எப்படி சொல்றாங்கன்னா, அந்த குழந்தை கேட்கிறது, தாமஸ் ஆல்வா எடிசன் கேட்கிறார், தாயே என்னுடைய ஆசிரியர் என்ன சொன்னார் என்னை பற்றி? நீ ரொம்ப அறிவாளின்னு சொன்னாரு, நீ ரொம்ப திறமையான ஒரு புள்ள, உன்னைய மாதிரி ஒரு திறமையான ஆள் இந்த வகுப்பறையில யாருமே இல்ல, உன்னைய வச்சு எங்களால பாடம் நடத்த முடியல, அந்த அறிவு எங்களுக்கு இல்லைன்னு சொல்லி உன்னைய பள்ளிக்கூடத்துல விட்டு தாட்டி விட்டாங்க, வீட்டுக்கு தாட்டிட்டாங்க, அந்த அறிவு அவங்கள்ட்ட கிடையாது என்று சொன்ன உடனே அதை கேட்ட அந்த சிறுவன், நம்ம மிகப்பெரிய திறமைசாலியா அப்படின்ட்டு தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி அமைத்துக் கொண்டார் என்றால், பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய மின்சாரத்தை கண்டுபிடித்ததன் மூலமாகத்தான் மிகப்பெரிய வளர்ச்சி இன்றைய காலகட்டத்தில் அமைந்திருக்கிறது. அல்லாஹ் எல்லாத்தையும் படைச்சிட்டான், அதை கண்டுபிடிக்கிறது ஒவ்வொரு மனிதர் மூலமாக கண்டுபிடிக்க வைப்பான். அப்ப தாமஸ் ஆல்வா எடிசன் மூலமாக மின்சாரத்தை அல்லாஹ் என்ன செய்யறான்? கண்டுபிடிக்க வைக்கிறான். அவர் கண்டுபிடித்ததின் விளைவாகத்தான் எல்லா விதமான வளர்ச்சிகளையும் நம்ம பார்க்கிறோம்.
இப்ப மக்காக மூளை வேலை செய்யாது, எதை சொன்னாலும் மண்டை அவன் வந்து புரிந்து கொள்ள மாட்டேங்கிறான் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த ஆசிரியர்கள் மத்தியில தன்னுடைய குழந்தையை எப்படி வளர்க்கிறார்? அழகான அறிவுரைகளை சொல்லி அவருடைய வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணம் அவருடைய பெற்றோர். இப்ப நாம என்ன செய்யணும்? நம்முடைய பிள்ளைகளுக்கு அழகான அறிவுரைகளை சொல்லி வளர்க்க வேண்டும். நாம என்ன அறிவுரை சொல்றோம்? நாம உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருப்போம், அல்லது என்ன செய்வோம், வீட்டுல அமைதியா போன் பார்த்துட்டு இருப்போம். அந்த நேரத்திலே நம்முடைய பிள்ளைகள் நம்மிடத்துல பேச வருகிற பொழுது, நமக்கு தொந்தரவு தருகிற பொழுது நாம செய்யக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? நம்மிடத்துல இருக்கிற செல்போனை தூக்கி கொடுத்துருவோம். இந்த செல்போனை பாரு, அமைதியா உட்கார்ந்து பாரு, என்னை தொந்தரவு பண்ணாத. வீட்டுல இருக்கிற பெண்களும் அதை தான் என்ன செய்யறாங்க, கடைபிடிக்கிறாங்க. சமையல் செய்ய முடியல, எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டா இருக்கிறான், அடம் பிடிச்சுக்கிட்டே இருக்கிறான், இவனை ஒரு ஓரத்துல அமைதியா உட்கார வைக்கிறதுக்கு என்ன வழி? ஆரம்ப காலகட்டத்துல என்ன செய்வாங்க, அதையெல்லாம் சகித்து கொண்டு இடுப்புல ஒரு பிள்ளையை வைத்துக் கொண்டு என்ன செய்வாங்க, தன்னுடைய வேலைகளை பார்ப்பார்கள். ஆனா இன்றைய காலத்துல பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு குழந்தை இரண்டு குழந்தை கூட பார்ப்பதற்கு சங்கடப்படுறாங்க. என்ன சங்கடப்படுறாங்க? இவன் அடம் பிடிச்சுக்கிட்டே இருக்கிறானே, என்ன செய்யறது? அவனுக்கு போனை கொடுத்துறது கையில, அந்த போனை பார்த்துக்கிட்டே இருக்கு, என்னையும் விட்டு. அப்படி பழக்கப்படுத்துகிற பொழுது போனை பயன்படுத்துகிற அந்த குழந்தை ஒரு கட்டத்தில் என்ன செய்யணும், அந்த போனின் மூலமாக ஈர்க்கப்பட்டு அந்த போன் நமக்கு முக்கிய தேவை, கை கால்கள் எப்படி தேவையோ அது போன்று போன் தேவை, போன் இல்லாட்டி நம்மால உயிர் வாழ முடியாது என்று நினைக்கக்கூடிய ஒரு அம்சமாக அந்த போன் அந்த சிறுவர்களை மாற்றி விடுகிறது. இப்ப எப்படி புகைப்பிடிக்கிறாங்க, பீடி சிகரெட்டை குடிக்கிறவங்க பெரும்பாலும் அந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளிவர முடியாது. ஏன்? சில பேர் என்ன செய்வாங்க, அதுல ஒரு மன போராட்டம் நடத்தி அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். இந்த நான் வந்து எதற்கும் அடிமையாக மாட்டேன், ஒரு பீடி சிகரெட்டு எனக்கு அதற்கு நான் அடிமையாக மாட்டேன் என்று என்ன செய்வாங்க, அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வந்துருவாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அதுக்கு நான் அடிமையாக நான் என்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன் என்று அந்த பழக்கத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக, தொடர்ச்சியாக அதை செய்யக்கூடியவர்களாக இருந்து விடுவார்கள். அந்த பீடி சிகரெட் மூளையில ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, ஒரு போதையை தூண்டுகிறது. ஒரு பீடியை குடிச்சிட்டான்னு வைங்க, அடுத்த பீடியை குடிக்கணும். உதாரணமாக ஒரு இனிப்பு பலகாரத்தை நம்ம சாப்பிட்றோம், ஒரு லட்டை சாப்பிட்றோம்னு வைங்க, ஒரு தடவை ஆசையை எடுத்து சாப்பிடுவோம், இன்னொரு சரி ரெண்டாவது லட்டு சாப்பிடுவோம், மூணாவது சாப்பிடுவோமா, நாலாவது சாப்பிட மாட்டேயே, திகட்டிரும். எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேலே அதை திகட்டி விடும். ஆனால் பீடி சிகரெட்டை பொறுத்தவரையிலும் குடிக்க ஆரம்பிச்சாருன்னா குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
செயின் ஸ்மோக்கர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சிகரெட்டை பத்த வச்சான்னு வைங்க, அதை அணையறக்குள்ள இன்னொரு சிகரெட்டை பத்த வச்சிருவார், குடிச்சுக்கிட்டே இருப்பார். என்ன காரணம்? அது தூண்டிக்கொண்டே இருக்கும் மூளையை. அதுபோன்று செல்போன் பார்ப்பது என்பது மனிதனுடைய மூளையில் அவனை பார்க்க தூண்டுகிறது, பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்ப இந்த போதை பழக்கத்தை பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. வீட்டுல என்ன செய்வாங்க? தொலைக்காட்சி பெட்டியை வைத்து அதுல கார்ட்டூன் சேனலை போட்டு விட்டுருவாங்க. நம்ம நினைக்கிறோம் மற்ற மற்ற விஷயங்களை பார்க்க கூடாது, கார்ட்டூனை பார்த்தால் பிரச்சனை இல்லை என்று நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த கார்ட்டூன் என்பது பிள்ளைகளை வழிகெடுப்பதற்காக யூதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம், அம்சம். மனுஷன் எதுல வழிகெடுறான்னு பார்த்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடான். அவன் தான் கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சு என்ன செய்யறான்னா, சந்தையில எல்லா நாட்டு மக்களும் நாசமா போக வேண்டும், நான் மட்டும் ஆள வேண்டும் என்பதற்காக அவன் கண்டுபிடித்த அனைத்துமே அவனுடைய நாட்டுல கிடையாது. அவன் அதை வந்து என்ன செய்ய மாட்டான், மக்களை அழிக்கக்கூடிய எந்த ஒரு கண்டுபிடிப்பாக இருந்தாலும் அவன் அதை பயன்படுத்த மாட்டான். கார்ட்டூன் சேனலா அதை எடுத்து என்ன செய்வான், உலக மக்களுக்கு ஒளிபரப்பானே தவிர அந்த நாட்டுல அதிகமா பார்க்க மாட்டான். எதையெல்லாம் உண்டாக்குறானோ அதையெல்லாம் அந்த நாட்டுல என்ன செய்ய தடை செஞ்சிருவான். மற்ற நாட்கள் அழிந்து நாசமாகட்டும். அப்ப இந்த கார்ட்டூன் என்பது அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அம்சம். அதை என்ன செய்யறாங்கன்னா நம்முடைய குழந்தைகளுக்கு பாரு, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப கையடக்கத்துல எல்லா செய்திகளையும் அறிந்து கொள்ளக்கூடிய சிறுவர்கள் பள்ளிக்கூட கல்லூரி பருவத்துல எல்லாத்தையும் நமக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சுட்டு நம்ம ஏதாவது சொன்னா என்ன செய்யறான், பூமர் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடறான். பூமர் மாதிரி சிந்திக்கிறாரு, ஒரு அட்வான்ஸா யோசிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லுவதற்கு என்ன காரணம்? போன கையில கொடுத்துட்றோமா, நம்ம பார்க்காத, நமக்கு தெரியாத, நம்ம யோசிக்காத எல்லாத்தையும் பார்த்துடுறோம், நல்லது கெட்டது பார்த்து போட்டு என்ன செய்யறான்னா, நாம ஏதாவது சொன்னா அதுல ஏதாவது தவறு இருக்குமா இல்லையா, சரிதான் கேட்டுக்கிட்டு அந்த தவறை விட்டு சரியானதை செய்வோம் அப்படிங்கிற பக்குவத்துல அவன் வரமாட்டான். அவன் என்ன செய்வான்னா, என்ன அத்தை விவரம் இல்லாம பேசுறாரு என்று அத்தாவை எதிர்த்து பேசக்கூடியவனாக பிள்ளைகள் மாறிவிடும். இன்றைக்கு பெரும்பாலான பிள்ளைகள் நம்ம அப்படித்தான் பார்க்கிறோம். அத்தாவை மதிக்கவே மாட்டான். அத்தா பேசுனா காது கொடுத்து கேட்க மாட்டான். என்ன காரணம்? அவனுக்கு அட்வான்ஸா எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்றோம். நன்மை தீமை எல்லாத்தையும், நல்லது கெட்டது, கெட்டதை அதிகமா பார்க்கிறான், நல்லதை கூட அதிகமா பார்க்க மாட்டேங்கிறான். போனை வச்சுக்கிட்டு எதுவெல்லாம் கெட்டதோ அதை அதிகப்படுத்தி பார்த்து விடுகிறான். அப்ப நாம பார்க்காத சில நல்ல விஷயங்களையும் பார்த்துடுறான். பார்த்துட்டு நாம ஏதாவது சொன்னா அது பூமர் மாதிரி அவனுக்கு தெரியுது, என்ன அட்வான்ஸ் இல்லாம இருக்கிறாரு.
விவரம் இல்லாம இருக்கிறாரே என்று நாம சொல்லக்கூடிய அறிவுரைகளை புறக்கணித்து விடுகிறார். அப்ப நாம எப்படி பக்குவத்தை அடைந்தோமோ அதே போன்ற பக்குவத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும். நாம அறிவாளியாக தென்பட வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே நாம் அறிவாளி, நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும், நான் தான் உனக்கு சரியான பாதையை காட்டுவேன் என்று நம்முடைய பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும். நாம என்ன செய்யறோம்? போனை கொடுத்துட்டு அவன் எல்லாத்தையும் பார்த்துறான், நமக்கு எதிராக பேசுறான். நாம தான் அவனை வளர்க்க வேண்டும், நல்லது கெட்டதை சொல்லி வளர்க்க வேண்டும். அப்படி வளர்க்கிற பொழுது நம்ம அத்தாவுக்கு எல்லாமே தெரியும், அவர் கரெக்டா தான் சொல்லுவாரு என்ற நம்பிக்கை நம்மிடத்துல எப்பொழுது வரும் என்றால் நாம நன்மை தீமையை சொல்லுகிற பொழுது வரும், இல்லைன்னா வராது. அப்ப செல்போன்களின் மூலமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய அளவிற்கு கேடாக மாறிவிடுகிறது. எனவே செல்போன்களை கொடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அத்தியாவசிய தேவைக்குத்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு செல்போன்களை கொடுக்க வேண்டுமே தவிர அவன் அடம் பிடிக்கிறான், தொல்லை பண்றான் என்று கொடுத்து விட்டோம் என்றால் கடைசி காலகட்டத்தில் நமக்கு தொல்லை தரக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் மாறிவிடும் என்பதை புரிந்து கொண்டு பொறுப்பாளர்களாக இறைவன் நம்மை ஆக்கியிருக்கிறான். அந்த பொறுப்புகளை உணர்ந்து நாம் இந்த உலக வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது இந்த ஜும்மாவின் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.